ஒரு ஆதங்கம் ஏற்படுத்துற அளவுக்கு இங்க நிறைய பொழுது நோக்குகள் என்னுடைய பெயர் உடுக்கை பெயர் கைச்சிலம்பு

அது மட்டும் இல்ல கிட்டத்தட்ட இந்த பகுதியில பாத்தீங்கன்னா இருநூறுக்கும் மேற்பட்ட ஸ்டால்கள் போட்டிருக்காங்க அதே மாதிரி இந்த பகுதியில பாத்தீங்கன்னா எல்லாம் உணவு சம்பந்தப்பட்ட ஸ்டால்கள் இதுல காயல் பட்ட தம்மடை வரைக்கும் இருக்கு சோ இந்த கடைகள் எல்லாம் நம்ம போய் பார்த்துட்டு வரலாம் அங்க ஒரு வந்து கலை நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்கு மக்கள் இப்பதான் வர ஆரம்பிக்கிறாங்க சோ இது வந்து அந்த கலை நிகழ்ச்சிகளை வந்து என்ன அப்படிங்கிற அதையும் பார்க்கலாம் நெய்தல் குறித்துள்ள முழுமையான பதிவை நீங்க இந்த வீடியோல பார்க்கலாம் தொடர்ந்து வீடியோல இறந்திருக்கு இப்ப நம்ம கூட நிக்கிறது நாகர்கோவிலை சேர்ந்த சரவணன் கொம்பு தப்பு இசைக்குழுவினர் கொம்பு தப்பு அப்படிங்கிறது தமிழ்நாட்டுடைய பாரம்பரிய இசைகள்ல ஒண்ணு ஆதி காலத்துடைய ஆதி தமிழர்கள் இந்த தப்பு கொம்பு இதுல தான் வந்து வந்து அவங்க உருவாக்குறாங்க சோ இந்த மாதிரி உள்ள ஒரு கலை வந்து நாளடைவுல நலிவுற்று போய் கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழல்ல இன்னைக்கு நடத்தக்கூடிய இந்த நெய்தல் திரு கனிமொழி அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றியை சொல்லணும் இந்த கலைகளை ஊக்குவிச்சு இந்த கலையை வந்து இன்னும் உயிரூட்டம் பெற செய்வதற்கு அவங்க ஒரு வழிவகை செஞ்சிருக்காங்க வருஷத்துல மூன்று நாள் நெய்தல் திருவிழா பெயர் சரவணன் குழுவின் பெயர் நாஞ்சில் சரவணன் கொம்புதப்பு குழுவினர் நாங்கள் வந்து கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோயிலிருந்து வந்திருக்கோம் இந்த நெய்தல் நிகழ்ச்சிக்கு எங்கள் கலைக்குழு சார்பாக இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமாக அந்த கலை தொழில நல்லபடியா பண்ணிட்டு இருக்கோம் அதனால எங்களுக்கு எங்க குமரி மாவட்டத்தில் வந்து கோயில் திருவிழா எல்லாம் அதிகமா எங்களுக்கு இந்த கொம்பு நிகழ்ச்சி வந்து ரொம்ப இருக்குது இருக்கு எல்லாத்துலேயுமே நாங்க வந்து பங்கெடுத்துக்கிட்டு நன்றி என் பேர் வந்து சுபாஷ் சந்திரபோஸ் நான் வந்து நாட்டுப்புற கலைஞர்களோட மாநில ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறேன் நாட்டுப்புற பல்சுவை கலை நிகழ்ச்சி முப்பது முப்பத்தி ரெண்டு வருஷமா நடத்திட்டு இருக்கிறேன் அரசு விழாக்கள்ல எல்லாமே போறேன் கலைபாட்டுத்துறை பதிவு பெற்று நிகழ்ச்சி நடத்திட்டு வரோம் இப்ப நாங்க நெய்தி விழாக்கு எதுக்கு வந்திருக்கிறோம்னா கொம்பு தப்பு நிகழ்ச்சி நடத்த வந்திருக்கோம் இந்த கொம்பு தப்பு நிகழ்ச்சிங்கிறது தென் மாவட்டங்கள்ல குறிப்பிட்ட மாவட்டங்கள்ல மட்டுமே நடக்கக்கூடிய நிகழ்ச்சி கொம்பு தப்பு என்னன்னா தப்புங்கிறது வந்து தப்பு கட்டை அது நாளடைவுல மருவி வட்டார வழக்க தப்பட்டை ஆயிடுச்சு தப்பட்டை கூட கொம்பு சேர்த்து வாங்கி கொம்பு தப்பட்டை இது சிறு தெய்வ கோயில்களுக்கு வழிபாடு கூடியது இந்த நிகழ்வு வந்து வேறு எங்கேயும் பயன்படுத்த முடியாது தப்பட்டை தப்பு அப்படிங்கிறது இன்னொரு வகை இருக்கு அது வந்து விழாக்கள்லயே ஊர்வலங்களையும் நடக்கிறது இது தெய்வ வழிபாட்டுக்கு மட்டும் பண்ணக்கூடிய கொம்பு தப்பு நிகழ்வு அது நிகழ்த்துவதாக வந்திருக்கிறோம் எங்கள நாட்டுப்புற கலை நிகழ்ச்சியில எல்லாமே எங்களோட பல்சுவை கலை நிகழ்ச்சியா இருக்கு இங்க இன்றைக்கு நாங்க பண்ண போறது வந்து கொம்பு தக்கு நிகழ்வு தமிழக அரசு நடத்தக்கூடிய கலை பண்பாடு கலாச்சாரம் உணவு சம்பந்தப்பட்ட ஒரு இலக்கியம் சார்ந்த ஒரு விழா இந்த விழா பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுடைய பண்பாட்டை உலகுக்கு எடுத்து சொல்லும் வகையில் மூன்று தினங்கள் நடத்தக்கூடிய மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு விழா இந்த விழாவில் பங்கேற்கிறதுக்கு நிறைய கலைக்குழுவினர்கள் வருவாங்க இப்ப உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா காஞ்சிபுரத்தை சார்ந்த விவேகானந்தா கிராமிய கலைக்குழுவினர் நம்மளோட இருக்காங்க சோ அவங்க இந்த வந்து ப்ரோக்ராம்ல பார்ட்டிசிபேட் பண்ண போறாங்க அவங்க என்ன பண்ண போறாங்க அப்படிங்கறத அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வணக்கங்க நாங்கள் காஞ்சிபுரத்துலேருந்து வந்திருக்கோம் எங்களுடைய கலைக்குழுவினுடைய பெயர் விவேகானந்தா கிராமிய கலைக்குழு நாங்கள் கைச்சிலம்பாட்ட கலை நிகழ்ச்சியை நம்ம தூத்துக்குடியில் நம்ம கனிமொழி மேடத்தினுடைய அந்த நெய்தல் திருவிழாவிற்காக கலை விழாவிற்கு வந்திருக்கோம் நாங்கள் ஒரு பதினாறு பேர் இந்த கைச்சிலம்பு கலை நிகழ்ச்சியை பம்பை உடுக்கை கைச்சிலம்பு புத்தாரி சொ பூரி தவண்டை கோடத்தாரை போன்ற வாத்தியங்களை கொண்டு இசைக்கருவிகளை கொண்டு இந்த நிகழ்ச்சியை நாங்கள் மேடையில் நடத்த வந்துள்ளோம் இந்த கைச்சிலம்பு கலை நிகழ்ச்சி என்பது மக்களை சீக்கிரமாக கவரக்கூடிய ஒரு அருமையான கலை நிகழ்ச்சி இதை பாரம்பரியமாக நாங்கள் பண்ணிட்டு வரோம் இதுதான் அரசாங்க நிகழ்ச்சி கிராமங்களில் நடக்கக்கூடிய கோயில் திருவிழாக்களை நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் இல்லங்களில நடக்கக்கூடிய வீட்டுல செய்யக்கூடிய இந்த பூவாடை காதன விழா ஆண்டவர் பூஜை இந்த நிகழ்ச்சிகளை நாங்க சிறப்பா பண்ணிட்டு வரோம் இப்பொழுது நாங்க இந்த தூத்துக்குடியில் இந்த நிகழ்ச்சி பண்றதுக்காக வந்திருக்கிறோம் தமிழ்நாடு பாரம்பரியம் சார்ந்த கலை கருவிகள் பண்டைய காலத்துல சங்க தமிழ்ல பார்த்திருப்போம் ஒவ்வொரு வாத்தியங்களும் ஒவ்வொரு இசைக்கருவிகளுக்கும் ஒவ்வொரு சரித்திரங்களும் உண்டு ஆனா இந்த வாத்திய கருவிகளை வந்து அருகிலிருந்து பார்க்கறது தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம கூட விவேகானந்தர் வந்திருக்காரு அவர் ஒவ்வொரு இசை கருவியை பத்தி அதோடைய அறிமுகத்தை தருவாரு எந்த மாதிரி இசைக்கலாம் அதோடைய பேர் என்ன அப்படிங்கிறத அவர் மூலமா கேட்டு தெரிஞ்சுக்கலாம் இதனுடைய பேர் உடுக்கை இது நாங்கெல்லாம் தெய்வ வழிபாடு கருவியா நாங்க வந்து இசைக்கருவியா வந்து நினைக்கிறோம் சிவபெருமானுடைய சூழத்தில அந்த சோளத்துல கட்டப்பட்டிருக்கும் இது அதனுடைய பேர் உடுக்கை அதை நாங்க கையில எடுத்து இந்த தெய்வீக ஆன்மீக பாடல்கள் தெய்வ வழிபாடு அந்த அனைத்துக்கும் இந்த உடுக்கைனால சாமி இந்த மனிதர்களுக்கு சாமி வர வைக்கிறது எல்லாமே இந்த உடுக்கை மூலயமா நாங்க பண்ணிட்டு இருக்கோம் இதனுடைய பெயர் கைச்சிலம்பு மதுரையில கண்ணகி கேள்விப்பட்டிருப்பீங்க இந்த கண்ணகியினுடைய கால்ல இருக்கக்கூடிய சலங்கைதான் இப்ப நாங்க கையில எடுத்து வாசிக்கிறதுனால இது கை சிலம்புன்னு சொல்லுவாங்க இந்த கை சிலம்புல இந்த சிலம்பாட்டம்னா கோல் சுத்துவாங்க அந்த கோல் சுத்துறதுல எத்தனை விதமான ஆட்டங்கள் இருக்கோ அதுல அத்தனை விதமான ஆட்டங்களும் இதை கை அசைத்து நாங்க ஆடி காட்டுவோம் அத்தனையும் இந்த கை சிலம்புல நடக்கும் இதனுடைய பெயர் வந்து தவண்டைன்னு சொல்லுவோம் இதுல எங்களுடைய இசைக்கருவிகளுடைய துணை கருவிகளா நாங்க பயன்படுத்துறோம் இதுலயே இத ஒன்னும் வாசிச்சுக்கிட்டே நாங்க பாடலும் பாடுவோம் எல்லாத்தாளமும் இதுலயும் வாசிக்க முடியும் அதனால இந்த தவண்டை வந்து நாங்க எங்களுடைய துணை கருவிகளா முக்கியமானதா பயன்படுத்துறோம் பக்க வாத்திய மாதிரியோ ஆமா பக்க வாத்திய துணை கருவி ஆமா தூய தமிழ அழகா சொல்லிருக்கீங்க ஆமா பக்க வாத்தியம் ஒவ்வொரு இசை கருவிக்கும் ஒவ்வொரு ஓசை இருக்கிறது ஒவ்வொரு ஒலி இருக்கிறது அதை வந்து நாதம் அப்படின்னு சொல்லுவாங்க அது மாதிரி அவர் காட்டக்கூடிய ஒவ்வொரு இசைக்கருவிகளுக்கும் ஒரு அலாதியான ஒரு வித்தியாசமான ஒரு ஓசை வந்து நம்மளால உணர முடிகிறது இதனுடைய பெயர் வந்து வீரப்பூரி அப்படின்னு சொல்லுவாங்க ஆனா இதனுடைய இந்த தாரைன்னு சொல்லுவாங்க தாரைன்றது ஒரு அஞ்சு ஆறு அடி நீளத்துக்கு இருக்கும் அந்த தாரையினுடைய அம்சம்தான் இதுவும் இதனுடைய பெயர் வந்து துத்தாரை ஆனா இதை வந்து வீரப்பூரி அது துத்தரையா நாங்க பயன்படுத்துறோம் இது வந்து எந்த மாதிரி இதுங்களுக்கு பயன்படுத்த போருக்கு உள்ளது மாதிரி இருக்கு போருக்கு உள்ளதுதான் இது இதை இதை இசைக்கருவிகளா இந்த காலகட்டத்துக்கு ஏத்த மாதிரி கருவிகளுக்கு நாங்க சரி வச்சிருக்கோம் இதுவும் ஒரு பக்கவாத்தியம் எங்களுக்கு ஒரு நிகழ்ச்சி தொடங்குறோம்னா அத வந்து முதல்ல இந்த துத்தாரை மூலயமா நாங்க ஆரம்பம் செய்வோம் இத முதல்ல வாசிச்சிட்ட பிறகு துவக்க கருவி இது ஆமா துவக்க கருவியா இதை நாங்க பயன்படுத்துறோம் வெரி குட் வெரி குட் இதனுடைய பெயர் வந்து கோனை தாரைன்னு சொல்லுவாங்க எதுவும் தாரை வகையை சார்ந்ததுதான் இது கோனை தாரை இதுவும் ஒரு போர்க்கலை மிகுந்த கருவிதான் இதையும் வந்து ஆரம்பத்துக்காக நாங்க பயன்படுத்திக்கிறோம் அது இடையில அந்த தொத்தாரை வந்து இடையில அந்த பம்பை வாசிக்கும் போதோ உடுக்கை வாசிக்கும் போதோ தாளத்துக்கு ஏத்த மாதிரி அந்த துத்தாரையை வாசித்து காட்ட முடியும் இதை ஆரம்பத்திற்கு மட்டும் பயன்படுத்த முடியும் இத பம்பைன்னு சொல்லுவோம் இது எல்லா கருவிகளுக்கும் முதற்கருவியா இந்த பம்பையை நாங்க பயன்படுத்துறோம் மூலக்கருவி மூலக்கருவி இதுதான் இதை தொடர்ந்துதான் தவண்டை உடுக்க இதெல்லாம் வந்து பக்கவாத்தியமா வருது மூலக்கருவி இதுதான் நாங்கிட்டு போகணும் ஆமா இதுதான் எங்களை கொண்டு போற கருவி இது இதன் அடிப்படையில் தான் கைச்சிலம்பாட்டம் நடைபெறும் இதனை இதை வாசிச்சு வச்சுதான் ஓ தேவர்களை சரி சரி இந்த பம்பையை வந்து கேட்கும் போது இந்த உடுக்கையும் பம்பையும் சேர்ந்து ஒழிக்கும் போது சாமி ஆடாத சாமிலாம் ஆடுன்னு சொல்லுவாங்க கோவில் திருவிழாக்கெல்லாம் நிறைய பார்க்கலாம் என்னுடைய பேர் பம்பை வைத்திருக்கிற கருவிகள் அனைத்தும் ஒட்டுமொத்தமா எப்படி சேர்ந்து வாசிக்கிறோம்ன்றதும் உங்ககிட்ட நாங்க நாமிக்க போறோம் O <coughs> que நம்முடைய சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க என்கிட்ட கேட்டாங்க நம்பி வாங்கலாமான்னு கேட்டாங்க தாராளமா நம்பி வாங்கலாம் பாருங்க சிக்கன் பிரியாணி பீப் பிரியாணி அப்புறம் வந்து இடியப்ப கொத்து